சூப்பராக நாட்டுக்கோழி சுவையில் சிக்கன் குழம்புங்க அரைச்சி ஊற்றி வைக்கிறலாம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண்வடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் வர மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு சேர்த்திருக்கிறேங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுத்துகிட்டு அது கூட ஆறு வரமிளகாய்ங்க, அதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வணக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா மணம் வர வரைக்கும் வணக்கி எடுத்துக்கணும். அது கூடங்க கால் மூடி தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்தி அந்த தேங்காய் பூவும் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துட்டுங்க. ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலை தலைங்க, அதையும் சேர்த்தி நல்லா ஒரு வணக்கு வணக்கிங்க. தனியாக எடுத்து ஆறரைக்கு வச்சிடலாங்க. அதே மண் வடை சட்டிங்க வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திட்டுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். அது கூடங்க ஒரு இன்ச் அளவு இஞ்சி கட் பண்ணி போட்டுருக்கிறேங்க. ஆறு பூண்டு க போட்டிருக்கிறேங்க. அதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும் வெங்காயம், அந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துட்டுங்க. கூட ரெண்டு தக்காளிங்க, குட்டி குட்டி தக்காளி, அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. அந்த தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுக்கணுங்க. நம்ம வறுத்து ஆற வச்சுங்க மல்லி மிளகு எல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் அதை ஒரு பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அதை ஒரு பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை அதுக்குள்ளே சேர்த்தி நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மண் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. கடுகு கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சமாக சேர்த்தி பச்சை கருவேப்பிலை தழை கொஞ்சமாக சேர்த்திங்க. சிக்கன் நல்லா முக்கால் கிலோ சிக்கனுங்க நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேனுங்க. அதை சேர்த்தி சிக்கன் வணங்குறதுக்காக உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுங்க. நல்லா இந்த சிக்கனை வந்து அந்த எண்ணெயில் அந்த உப்பில் மஞ்சத்தூளில் நல்லா வணக்கி எடுக்கணுங்க. நல்லா வணக்கி எடுத்து அது தண்ணி விட்டு வர வரைக்கும் வணக்கி எடுத்துங்க. மூடி வச்சிடணுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா சிக்கன் வந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துருங்க. கால் வேக்காடு வெந்துருங்க. அதுலேயே நல்லா கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தி நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. இப்போவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திங்க. நல்லா கலக்கி விட்டு இந்த டைம்லேங்க உப்பு வந்து நம்ம கறி வேக வைக்கும் போது போட்டிருக்கிறோம். அதனால அளவாக உப்பு பார்த்து உப்பு போட்டுங்க. நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிறதுக்கு விடலாங்க. இந்த மிளகுல வந்து கறி ஒரு முக்கால் வேக்காடு வேகணும். அதனால நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிறதுக்கு விட்டு எடுத்து பார்க்கலாங்க. சூப்பராக சிக்கன் வந்து நல்லா பஞ்சு போல் சிக்கன் வெந்து வந்துருச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.